வணக்கம் மக்களே. ஐபிஎல் அணிகள் குறைந்த சம்பளத்துல தங்களை வாங்கி இருந்தாலும் வெறித்தனமா ஆட போற ஐந்து வீரர்களோட பட்டியலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர்ல குறைந்த தொகைக்கு ஏலத்துல வாங்கப்பட்ட ஆனா அதிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வீரர்களோட பட்டியலை தான் நாம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் மெகா ஏலத்துல ரிஷப் பண்ட், ஸ்ரேயாஸ் ஐயர், வெங்கடேஷ் ஐயர் இவங்களுக்கு இருபத்தஞ்சு கோடிக்கு அதிகமான ஏலத்தொகை கிடைச்சிருக்கு. ஆனா மிச்சல் ஸ்டார்க், கே எல் ராகுல் போன்ற நட்சத்திர வீரர்களுக்கு எதிர்பார்த்ததை விட குறைவான தொகை தான் ஏலத்துல கிடைச்சிருக்கு. ஸ்டார்க் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்ல கோப்பையை வென்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில முக்கிய பந்து வீச்சாளரா இருந்தாரு. அவர் பதிமூணு போட்டிகள்ல பதினஞ்சு விக்கெட்ஸ்களை வீழ்த்திருக்காரு. இறுதி போட்டியில மிக சிறப்பா செயல்பட்டு கோப்பையை வெல்ல முக்கியமான காரணமாவும் இருந்திருக்காரு. அவருக்கு இந்த முறை ஏலத்துல பதினோரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மட்டுமே சம்பளமா கிடைச்சிருக்கு. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவரை வாங்கியிருக்காங்க. அடுத்து இந்திய அணியோட சுழல்பந்து வீச்சு ஆல் ரவுண்டரான வாஷிங்டன் சுந்தர குஜராத் டைட்டன்ஸ் அணி மூணு புள்ளி ரெண்டு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. இது நிச்சயமா அந்த அணிக்கு லாபகரமான ஒரு ஏல தேர்வா பார்க்கப்படுது. வாஷிங்டன் சுந்தர் பவர் பிளே ஓவர்களையும் பந்து வீசும் ஆற்றல் உடையவர். சர்வதேச டி டுவெண்டி போட்டிகள்ல ஐம்பத்தி ரெண்டு போட்டிகள்ல நாற்பத்தி ஏழு விக்கெட்ஸ் வீழ்த்தி இருக்காரு. ஆறு புள்ளி எட்டு அப்படின்ற எக்கனாமி வச்சிருக்காரு. அடுத்ததா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அனுபவ வீரரான ஃபாஃப் டூப்ளசிய வெறும் ரெண்டு கோடிக்கு வாங்கினாங்க. அவருக்கு நாற்பது வயசாயிருச்சு அப்படின்றதுனாலயே அவருக்கான ஏலத்தொகை ரொம்ப ரொம்ப சரிவை சந்திச்சிருக்கு. ஆனா அவர் இன்னமும் அதிரடியா பேட்டிங் ஆடி வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில அவரோட அனுபவம், அதோட பேட்டிங் ஃபார்ம் இது எல்லாத்தையும் டெல்லி கேபிட்டல்ஸ் நிச்சயமா பயன்படுத்திக்குவாங்க. இந்திய அணியோட முக்கிய வீரரான கே எல் ராகுல டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வெறும் பதினாலு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. முன்னதா ஸ்ரேயாஸ் ஐயர், வெங்கடேஷ் ஐயர் ஆகியோருக்கு மற்ற அணிகள் அதிக பணத்தை செலவிட்டதுனால ஏலத்துல கே எல் ராகுலோட பெயர் வந்தபோது டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவரை பதினாலு கோடிக்கு மலிவாவே வாங்கிட்டாங்க. ராகுல் ஒரு சிறந்த பேட்ஸ்மேன் மற்றும் அனுபவ வீரராகவும் இருக்காரு. அதோட டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு நிச்சயமா பெரிய அளவுல கை கொடுப்பாரு. அடுத்ததா தென்னாப்பிரிக்க விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான குவிண்டன் டிகாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மூணு கோடியே ஆறு லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அவர் மிக சிறந்த பேட்ஸ்மேன், துவக்க வீரராகவும் மிக சிறப்பா ஆடக்கூடியவர். அவர் நூத்தி எழுபத்தி ஓரு டி டுவெண்டி போட்டிகள்ல மூவாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருக்காரு. அவர் அதிரடியா ஆடுவாரு அப்படின்றதுனால கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில அவர் சிறப்பா பொருந்துவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஐந்து வீரர்களும் மிக குறைவான ஏலத்தொகைக்கு வாங்கப்பட்டுள்ளதாக விமர்சகர்கள் கருதுறாங்க. தங்களோட சம்பளத்தை விட அதிக தாக்கத்தை போட்டியில ஏற்படுத்தும் வீரர்களா இவங்க பார்க்கப்படுறாங்க. இந்த நிலையில ஐபிஎல்லோட பதினெட்டாவது சீசன் இன்னும் ஒரு நாள்ல தொடங்க போகுது. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்துல நடக்க போற தொடக்க ஆட்டத்துல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணிகள் மோதுறாங்க. இருபத்தி மூணாம் தேதி சிஎஸ்கே மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணி மோதுறாங்க. ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை இந்த போட்டிகள் ஏற்படுத்தி இருக்கு. நன்றி, வணக்கம்.